அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை வாங்க விளையாடலாம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி அடைகிறேன். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இந்த நிகழ்ச்சியில உங்களுக்கான முதல் கேள்வி, கணிப்பான் அதாவது கால்குலேட்டரை கண்டுபிடித்தவர் யார்? இந்த திரையில தெரிகிற க்ளூவை பார்த்து இந்த பதிலை கண்டுபிடிங்க. இரண்டாவது கேள்வி, தலையில் இதயத்தை கொண்டுள்ள உயிரினம் எது? அதாவது தலையில் இதயத்தை கொண்டுள்ள உயிரினம் எது? கேள்விக்கான க்ளூ இப்பொழுது திரையில் தோன்றுகிறது, சீக்கிரம் கண்டுபிடிங்க. சரி, மூணாவது கேள்விக்கு போகலாம். தனது உணவை செரிக்க வைப்பதற்காக சிறு சிறு கற்களை விழுங்கும் பறவை இனம் எது? தனது உணவை, அதாவது தனது உணவை செரிக்க வைப்பதற்காக சிறு சிறு கற்களை விழுங்கும் பறவை இனம் எது? நான்காவது கேள்வியாக, எந்த விலங்கிற்கு இளஞ்சிவப்பு நிறத்தில் வியர்வை வெளியாகிறது? ரொம்ப வியப்பா இருக்குல்ல? எந்த விலங்கிற்கு இளஞ்சிவப்பு நிறத்தில் வியர்வை வெளியாகிறது? கண்டுபிடிங்க பார்க்கலாம். இப்பொழுது திரையில வருகிற இந்த விடுகதைக்கான பதிலை கண்டுபிடிங்க. உயிர் இல்லாத நீதிபதியிடம் ஒழுங்கான நியாயம், அது என்ன? உயிரில்லாத நீதிபதியிடம் ஒழுங்கான நியாயம், அது என்ன? அடுத்த கேள்வி, உங்களுக்கு திரையில் ஒரு நபரின் புகைப்படம் தோன்றும், அது யார் என்று கண்டுபிடிங்க. நீங்கள் அனைவரும் இதற்கான பதில்களை கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்க செய்ய வேண்டியது, வியாழக்கிழமை மாலை 5 மணிக்குள் திரையில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு இதற்கான பதில்களை அனுப்ப வேண்டும். நன்றி மக்களே, உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Radio Veritas Tamil சேனல்ல இருக்க மேலும் பல வீடியோக்களை பார்க்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க.